அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு நான்கு துவாக்களை நான் சொல்ல போகிறேன். மிக சிறந்த ஒரு துவாக்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். முழுமையாக மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் வழமையாக அதை ஓதிட்டு வந்தால் நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பொதுவாக சோதனைகள் நமக்கு எந்த மூலமாக வருது? செல்வம் மற்றும் பிள்ளைகள், இந்த ரெண்டுமே சோதனைகள் தான். இந்த ரெண்டு மூலமாக தான் சோதனைகள் அதிகமாக இருக்கும், கடுமையாக இருக்கும். செல்வத்தில் எப்படி சோதனை வரும்னா, செல்வத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறைச்சி கொடுப்பான், இல்லை அதிகமாகவும் கொடுப்பான். ரெண்டுமே சோதனை தான். நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, செல்வம் இல்லாமல் வறுமையாக இருக்கிறாங்க அதுதான் சோதனை, நல்லா வசதியாக இருக்கிறவங்களுக்கு சோதனை இல்லைன்னு நினைப்பாங்க. அது தவறான ஒரு விஷயம். ஏன்னா பணம் இல்லாமல் அந்த மனிதன் எப்படி இருக்கிறான், ஹலாலாக இருக்கிறானா, வேற ஏதாவது தவறான வழியில் போறான்னு சொல்லிட்டு அல்லாஹ் சோதிப்பான் அந்த செல்வத்தை குறைத்து. அதிகமான செல்வத்தில் எப்படி சோதனை வரும் நீங்கள் கேட்டீங்கன்னா, நிறைய செல்வம் இருக்க இருக்க சதக்கா செய்கிறானா, கரெக்டான அந்த ஒவ்வொரு வருஷமும் ஜக்காத்து கால்குலேட் பண்ணி கொடுக்குறானா சொல்லிட்டு எல்லாத்தையும் அல்லாஹ் பார்ப்பான். ஏன்னா நிறைய செல்வம் இருக்கும்போது நிறைய சதக்கா செய்ய தோணாது. ஏன்னா ஷைத்தான் பயம்படுத்துவான், அதிகமாக நீ சதக்கா பண்ணிக்கிட்டே இருந்தால் உன்னுடைய செல்வம் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அது பேர் நிறைய பேர் பண்ண மாட்டாங்க, கஞ்சத்தனமாக இருந்துருவாங்க. இது எல்லாமே சோதனை தான். இது எல்லாத்துக்கும் மறுமையில் கேள்வி கணக்கு இருக்குது. அடுத்து எதில் சோதனை வரும்? பிள்ளைகள் மூலமாக. நம்முடைய பிள்ளைகள் மூலமாக நமக்கு நிறைய மன கஷ்டங்கள் இருக்கும். எந்த வீட்லையும் சொல்ல முடியாது, என் பசங்க என் பேச்சு கேட்டு நடக்கிறாங்க சொல்லிட்டு. எல்லா வீட்லேயும் குழப்பங்கள் வரும் பசங்க மூலமாக. ஏன்னா அல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டான், இந்த ரெண்டுத்துலேருந்து நான் சோதிப்பேன் சொல்லிட்டு. இப்போ இதுலேருந்து நமக்கு வெளியே தப்பிச்சு வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? துவாக்கள் தான். துவாக்கள் தவிர வேற எந்த சொல்யூஷனுமே இல்லவே இல்லை. நான் இன்னைக்கு ஒரு நான்கு துவாக்களை நான் சொல்கிறேன். குறிப்பாக பெண்கள் இதை ஓதிட்டு வாங்க. ஏன்னா பெண்கள் தான் அதிகமாக இதில் பாதிக்கப்படுறது. ஏன்னா நமக்கு ஏதாவது வர்றதை விட நம்ம பிள்ளைகள் நம்ம ஏதாவது சொல்லிட்டா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கை துணை அவங்க கஷ்டப்படும் போது, செல்வத்தில் குறைவு ஏற்படும் போது, வருமானத்தில் குறைவு ஏற்படும் போது நமக்கு அது ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். நிறைய புலம்புவோம். பெண்கள் தான் அதிகமாக புலம்புவாங்க, ஏன் இப்படி இருக்குது, நிறைய பிரச்சனைகள் வருது சொல்லிட்டு. பெண்களுக்கு அதிகமாக நேரமும் இருக்குது. ஏன்னா வீட்டில் அவங்க இருக்கிறதால அதிக அமல்கள் செய்ய முடியும், அதிக துவாக்கள் ஓத முடியும். நீங்கள் கேட்கும் துவாக்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தின் பொருளாதாரம் பல மடங்கு உயரும், உங்கள் கணவரின் வருமானம் பல மடங்கு பெருகும், உங்கள் பிள்ளைகள் வெற்றியாளர்களாக உருவாகலாம். ஒரு தாயின் துவா சாதாரணமாக இல்லை, மிக சிறந்த ஒரு துவானா ஒரு தாயின் துவா தான். அல்லாஹ் கண்டிப்பாக உடனடியாக நிறைவேற்றி தருவான். அதனால மறக்காம பெண்கள் குறிப்பாக இந்த நான்கு துவாக்களை மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டு அவசியம் ஓதுங்க. உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீயோ அந்த டைம்ல ஒதுக்கிக்கிங்க. இந்த நான்கு துவாவும் ஓதிட்டு நல்லா துவா செய்யுங்க. டெய்லியும் நீங்கள் ஓதணும். இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றம் உங்களுக்கே தெரியும். உங்கள் வீட்டில் வறுமை பிரச்சனைகள் இருந்து கணவரின் வருமானத்தில் நிறைய குறைபாடுகள் இருந்தால் எல்லாமே சரியாயிடும். நல்ல பரக்கத்து வர ஆரம்பிக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அதில் முதல் துவா என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ரப்பிஜ் அல்னி முகீம ஸலாத்தி வமின் ஜுர்ரியதி ரப்பனா வதகப்பல் துஆ. என் இறைவனே, தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளோரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே, என்னுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக்கொள்வாயாக. ஒரு வெற்றிக்கு முதல் படினா தொழுகை தான். தொழுகை இல்லாமல் வெற்றி வரவே வராது. நாம் தொழுவோம், நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய துணை தொழுவோமா நம்மளுக்கு தெரியாது. அப்படி தொழுதாதான் அவங்களுக்கு வெற்றியாக வர முடியும். அவங்க நல்லபடியாக சம்பாதிக்க முடியும், எல்லாத்தையும் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். இப்போ தானாக அவங்களுக்கு வரணும், எப்படி வரணும்? அல்லாஹ் உருவாக்கணும். ஏன்னா அல்லாஹ் தான் நாடியவர்களை தான் நேர் வழியில் செலுத்துகின்றான். அதனால உங்கள் பிள்ளைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்கணும்னா முதல்ல அவங்க தொழுகை கடைப்பிடிக்கணும். அஞ்சு வேளை தொழுகை கரெக்டாக அவங்க கடைப்பிடிக்கணும். இந்த ஒரு துவா அதுக்கு உதவி செய்யும். டெய்லி அதை ஓதிட்டே வாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் பிள்ளைகள் நல்ல சாலிஹான பிள்ளைகளாக வருவாங்க. அஞ்சு வேளை தொழுதுட்டு நல்ல முறையில் வளருவாங்க. இது அவங்க எதிர்காலத்தை பிரகாசப்படுத்தும். அடுத்து ரெண்டாவது துவா, ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன். என்னுடைய இறைவா, நீ எனக்கு சாலிஹான ஒரு நன்மகனை தந்தருள்வாயாக. இந்த துவாவை குழந்தை இல்லாதவர்களும் ஓதலாம், குழந்தை இருக்கிறவங்களும் ஓதலாம். ஏன்னா அந்த குழந்தைங்க ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க, சொல் பேச்சு கேட்காம இருப்பாங்க. அந்த குழந்தை ஒரு சாலிஹான குழந்தையாக வருவது அல்லாஹ்வின் கையில் தான் இருக்கிறது. இதை தொடர்ச்சியாக ஓதிட்டு வரும்போது நிச்சயமாக உங்கள் பிள்ளைகள் சாலிஹான பிள்ளைகளாக வளர்வாங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி அவங்க வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும், அவங்க ஃப்யூச்சர் நல்லபடியாக இருக்கும். இந்த ஒரு துவாவும் ஓதிக்கிங்க. அடுத்து மூன்றாவது துவா, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வஸுர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இந்த துவாவின் சிறப்பு என்னன்னா, உங்கள் பிள்ளைகளும் உங்கள் பேச்சை கேட்பாங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்கள் பேச்சை கேட்பாங்க. ஏன்னா வாழ்க்கை துணையே நமக்கு நிம்மதி இல்லாமல் இருந்தால், சண்டை சச்சரவுகளோடு இருந்தால் அந்த வீட்டில் நிம்மதியே இருக்காது. நம்முடைய சொல் பேச்சு கேட்டு நல்லபடியாக நடக்கணும்னா அதுக்கும் அல்லாஹ்வின் நாட்டம் தேவை. அந்த ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த பாசத்தை வெளியே வரணும்னா அல்லாஹ்வின் நாட்டம் இல்லாமல் முடியவே முடியாது. இந்த ஒரு துவாவின் மூலமாக அது சாத்தியமாகும். இந்த துவாவோட பொருள் என்ன பாருங்க. எங்கள் இறைவா, எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியரிடமும் இருந்து எங்களுக்கு கண்களின் குளிர்ச்சியை அளிப்பாயாக. இன்னும் பயபக்தி உடையவர்களுக்கு எங்களை இமாமாக, அதாவது வழிகாட்டியாக ஆக்கி அருள்வாயாக. கண்களின் குளிர்ச்சி, கண்களின் குளிர்ச்சினா என்னது?
சந்தோஷம் கிடைக்கிறது. உங்களுக்கு சந்தோஷப்படும்படி, உங்கள் மனது சந்தோஷப்படும்படி அவங்க நடந்துப்பாங்க. உங்களை அழ வைக்க மாட்டாங்க, கஷ்டப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா இது அவ்வளவு சாதாரண காரியம் இல்லை. ஏன்னா நிறைய நெருக்கடிகள் வரும் குடும்பம்னா, நிறைய பிரச்சனைகள் வரும் துணைகள் மூலமாக, பிள்ளைகள் மூலமாக சொல்லிட்டு அது எல்லாத்தையும் இது சரி பண்ணும். சிறந்த ஒரு துவா, சிறந்த ஒரு குடும்பம் அமைய இந்த ஒரு துவாவை நம்ம அதிகமாக ஓதிட்டு வரணும். நிறைய பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்குள்ள தொடர்ச்சியாக சண்டை இருக்கும், அவங்க கூட இந்த துவாவை தொடர்ச்சியாக ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் அந்த சண்டை பிரச்சனை எல்லாமே மாறும். கணவன் சொல் பேச்சு கேட்காம ஹராமான வழியில போவாங்க. அது மூலமா நம்ம பார்த்து அழுதுகிட்டு என்ன இப்படி இருக்கிறாங்க சொல்லிட்டு மனசு ரொம்ப கஷ்டப்படுவோம். அது எல்லாமே மாறும் இந்த ஒரு துவாவின் மூலமாக. மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. சிறந்த ஒரு துவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா இது. அடுத்து கடைசியாக நான்காவது துவா, அல்லாஹும்ம லா சஹ்லா இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இஸா ஷிஅத சஹ்லா. யா அல்லாஹ், நீ லேசாக்குவதை தவிர வேறு எதுவும் லேசானது இல்லை. நீ விரும்பினால் துன்பங்களை லேசாக்கி விடுவாய். இந்த துவாவை ஓதுவதன் மூலமாக நம்முடைய கஷ்டங்கள், துன்பங்கள் மலை போல இருந்தாலும் சரி, அது எல்லாமே லேசாகும். அதுவும் உடனடியாக பதில் கிடைக்கக்கூடிய ஒரு துவா இது. உடனடியாக அல்லாஹ் அந்த காரியத்தை லேசாக்கி தருவான். ஏதாவது ஒரு காரியம் உங்களுக்கு ஆக வேண்டியிருந்தால் கூட இதை நீங்கள் ஓதலாம். இப்போ நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக ஓதுறீங்க. உங்கள் கணவருக்கு ஏதாவது பிரச்சனைகள், வேலைகளில் பிரச்சனைகள் இருக்கலாம், வெற்றிகளுக்கு தடைகளாக நிறைய முட்டுக்கட்டைகள் வரலாம். அது எல்லாமே இந்த ஒரு துவா சரி பண்ணும். அவங்களுக்கு எல்லாத்தையும் லேசாக்கி தரும், உங்கள் காரியத்தில் வெற்றி ஏற்படுத்தி தரும். அதே போல் பிள்ளைகள் பிள்ளைகள் சரிவர படிக்காமல் இருக்கலாம், தொழாமல் இருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கும் முன்னேறத்திற்கு முட்டுக்கட்டையாக நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த துவாவை நீங்கள் ஓதுவதன் மூலமாக அவங்களுக்கு எல்லாத்தையும் அல்லாஹ் லேசாக்கி தருவான். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே லேசாகும். இது பொதுவான துவா. அவங்களுக்காக நீங்கள் நியத்து வச்சு ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் பிரச்சனைகளும் லேசாகும், அவங்க பிரச்சனைகளும் லேசாகும். உங்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிற இந்த நான்கு துவாக்களுமே மிக மிக சிறந்த பலமான துவாக்கள், சக்தி வாய்ந்த துவாக்கள், விதியை மாற்றக்கூடிய துவாக்கள். உங்கள் ஒருவரது விதியை மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தினர் மொத்த விதியையும் மாற்றக்கூடிய துவாக்கள். நல்ல சிறப்பான துவாக்கள். நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது நல்ல உங்களுக்கு பலன் தரும். ஆனால் நம்பிக்கையுடன் ஓதணும். இந்த துவாக்கள் ஓதுவதால் நிச்சயமாக எனக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையும். என் பிள்ளைகள் வாழ்க்கையில் நல்லா முன்னேறி போவாங்க. என் கணவரின் வருமானம் பெருகும். அவர் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நாங்கள் சொந்த வீடு வாங்குவோம் சொல்லி நல்ல நியத்தோடு நீங்கள் ஓத ஆரம்பிங்க. நிச்சயமாக எல்லா ஹாஜத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். ஏன்னா துவாவை விட சிறந்த ஒரு ஆயுதம் நம்மக்கிட்ட வேறு எதுவுமே இல்லை. அல்லாஹ் நமக்கு தந்த ஆயுதம் இது.
இதை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடுங்க. அல்லாஹ்வின் உதவி சமீபத்தில் இருக்கிறது. சீக்கிரமாக அவன் உதவி செய்வான். நேரடியாகவும் உதவி செய்வான், யாராவது மனிதர்கள் மூலமாகவும் உதவி செய்வான். ஆனால் நிச்சயம் அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு வரும். நம்பிக்கையுடன் ஓதுங்க. உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். எந்த நேரத்திலும் நீங்கள் ஓதலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த நேரத்தில் ஓதிக்கிங்க. குறிப்பாக மஹ்ரிப் நேரத்தில் ஓதுவது சிறந்தது. ஓதி துவா செய்யுங்க. உங்கள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.